வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு கட்டத்துல இந்த கேள்வி மனசுல வந்திருக்கும் இல்லையா?
நல்லா இருக்கிறவங்க, நல்ல மனசு உள்ளவங்க ஏன் இவ்ளோ கஷ்டப்படுறாங்க? ஆனா பாருங்க, சில கெட்டவங்க ரொம்பவே செழிப்பா வாழ்ற மாதிரி தெரியுது. இதை நம்ம கண்ணால பார்க்கும்போது ஒரு மாதிரி குழப்பமா, ஏன் இப்படி நடக்குதுன்னு தோணும்ல? சரி வாங்க, இந்த பெரிய புதிருக்கு விடை தேடி ஒரு சின்ன பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
நம்மள் பலரும் கஷ்டம் வந்தா அதுலேருந்து தப்பிக்க என்னென்னவோ வழியெல்லாம் தேடுவோம். இந்த கதையோட ஆசிரியரும் அப்படிதான் தியானத்தை ஒரு வழியா தேர்ந்தெடுத்தார். ஆனா பாருங்க, அமைதி கிடைக்கும்னு எதிர்பார்த்தா அது அவரை கொண்டு போய் ஒரு பெரிய பொறியில சிக்க வச்சிடுச்சு. அப்படி என்ன பொறியாது? வாங்க பார்க்கலாம்.
ஆரம்பத்துல தியானம் அவருக்கு ஒரு மேஜிக் மாதிரி தான் வேலை செஞ்சது. மனசுல அந்த பாரமெல்லாம் அப்படியே இறங்கி ஒரு மாதிரி ரொம்ப ரம்மியமான ஒரு பேரின்ப நிலைக்கு போயிட்டாரு. சும்மா யோசிச்சு பாருங்களேன், நம்ம எல்லா பிரச்சனையும் ஒரே நிமிஷத்துல மாயமா மறைஞ்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் அவருக்கு.
ஆனா இங்க தான் ஒரு சிக்கல் வருது. அந்த அமைதி, அந்த சந்தோஷம் நிரந்தரமா இல்ல. அது கொஞ்ச நேரம், இல்ல ஒரு சில நாள், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய நிலைமைக்கே திருந்திடுவாரு. அந்த பேரின்பம் அவரை விட்டு போயிடும்.
இதுக்கு ஆசிரியர் ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றார். இப்போ நம்ம எப்பவுமே ஏசி ரூம்லயே பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வெளியில இருக்கிற சாதாரண வெயில் கூட நம்மளால தாங்க முடியாது, ஒரு கொடுமையா தெரியும்ல. அதே மாதிரி தான் இதுவும். அந்த பேரின்ப நிலைக்கு அடிமையாகிட்டா நம்ம சாதாரண இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புறதே ஒரு பெரிய கஷ்டமா துன்பமா மாறிடுது. பாருங்க, இன்பத்தை தேடி போய் கடைசியில துன்பத்தை நாமளே அதிகமாக்கிக்கிறோம்.
நீங்க பாருங்க, அவர் சும்மா அல்ல, ஆன்மீகத்தோட உச்சத்தே அடைஞ்சிட்டாரு. ஒரு வருஷத்துக்கும் மேல தொடர்ச்சியா ஒரு பரவச நிலையிலே இருந்திருக்காரு. ஆனா அதுக்கு அவர் கொடுத்த விலை ரொம்பவே அதிகம். உடம்புல கெமிக்கல் இம்பேலன்ஸ் ஆகி ஆரோக்கியமே கெட்டுப்போச்சு. அப்போ இதுவே சொல்லுது இல்லையா, இது ஒரு இயற்கையான நிலை இல்ல அப்படின்னு.
அப்போ ஒரு நிமிஷம், நம்ம இலக்கு அந்த பேரன்பம், அந்த உச்சகட்ட பரவசம் இல்லன்னா அப்புறம் எதுதான் நம்ம இலக்கு? இந்த ஒரு கேள்விதான் மொத்த பார்வையும் மாத்தி நம்மள ஒரு புது திசைக்கு கூட்டிட்டு போக போகுது. இப்ப நாம் ஒரு ரொம்ப எளிமையான ஆனா ஆழமான ஜென் கதைக்குள்ள போகலாம். இந்த சின்ன கதை ஒரு பெரிய உண்மையை நமக்கு சொல்லிக் கொடுக்க போகுது. இந்த கதையில வர்ற ஒரு மனிதர் ஒரு விதத்துல நம்ம எல்லாரையும் மாதிரி தான். கடந்து போன காலத்துல நடந்த அவமானங்கள், மனசுக்குள்ள ஆறாத வலி, இதெல்லாம் அவரை ரொம்பவே வாட்டி வதைக்குது. இதுக்கு ஒரு தீர்வு வேணுமேனு தான் அவர் ஒரு ஞானியை தேடி போறார்.
அந்த ஞானி என்ன பண்றார்? அவரை கடல்ல போய் நிக்க சொல்றார். வர்ற ஒவ்வொரு பெரிய அலையையும் அந்த மனிதர் எதிர்த்து போராடுறார். ஆனா என்ன ஆகுது? அலை அவரை தூக்கி வீசிடுது, மொத்தமா சோர்ந்து போயிடுறார். ஆனா அந்த ஞானி அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அவர் அந்த அலைய எதிர்க்கவே இல்ல.
ஞானியோட வழி ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, ஆனா ரொம்ப சிம்பிள். ஒரு பெரிய அலை அவரை நோக்கி வருது. அவர் என்ன செஞ்சாரு? போராடல, சண்டை போடல, சும்மா தலைய குனிஞ்சுக்கிட்டார். அவ்வளவுதான். அந்த பிரம்மாண்டமான அலை அவர் மேல அப்படியே கடந்து போயிடுச்சு. அவர் கொஞ்சம் கூட அசையாம அதே இடத்துல நிக்கிறார்.
இந்த கதையோட ஆழமான பாடம் எந்த தெரியுமா? நம்ம மனசு தான் அந்த கடல். அதுல வர்ற எண்ணங்களும் உணர்ச்சிகளும் தான் அந்த அலைகள். அந்த அலைகளோட நாம சண்டை போட்டோம்னா நம்மளோட சக்தி தான் வீணாகும். அதுக்கு பதிலா சரி வா அப்படின்னு அதை ஏத்துக்கிட்டோம்னா நாம அமைதியா இருக்கலாம். அந்த அமைதி அங்கதான் இருக்கு.
சரி, இப்ப அந்த ஜென் கதையிலிருந்து நம்ம கத்துக்கிட்ட பாடத்தை ஆசிரியரோட சொந்த அனுபவத்தோட இணைச்சு பார்க்கலாம். அப்போதான் ஆன்மீகத்தோட உண்மையான இலக்கு என்னங்கிறது நமக்கு இன்னும் தெளிவா புரியும்.
கடைசியில ஆசிரியருக்கு ஒரு பெரிய உண்மை புரிய வருது. நம்மளோட உண்மையான இலக்கு அந்த பரவசத்தோட மலை உச்சி கிடையாது. அதுக்கு பதிலா நம்மளோட இயல்பான மனசோட அந்த பரந்த அமைதியான சமவெளி தான். எந்த ஒரு பெரிய ஏற்றமோ இறக்கமோ இல்லாம இயல்பா இருக்கிறது தான் உண்மையான அமைதி.
இந்த நிலைக்கு தான் முக்தி அப்படின்னு பேரு, அதாவது விடுதலை. இது மனசை அடக்கி ஆள்றது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதை அடக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா நம்ம மனச அதோட எல்லா குறைகளோட நிறைகளோட முழுசா அப்படியே ஏத்துக்கிறது.
அப்போ உண்மையான சுதந்திரம் எப்படி கிடைக்குது? மனசோட போராடி ஜெயிக்கிறதுல இல்ல, அது கிட்ட சரணடைறதுல தான் கிடைக்குது. அந்த சண்டைய நாம நிறுத்துறப்போ கிடைக்கிற அமைதி இருக்கே, அதுதான் உண்மையான விடுதலை.
ஓகே, மனசை எப்படி ஏத்துக்கிறதுன்னு இப்ப நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. சரி, இந்த புது புரிதலோட நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். அந்த முதல் கேள்வி, நல்லவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க? கர்மா அப்படின்னா என்ன? அது உண்மையில எப்படி வேலை செய்யுது?
கர்மாவை சரியா புரிஞ்சுக்க அத மூணு வகையா பிரிக்கலாம். இத சிம்பிளா ஒரு பேங்க் அக்கவுண்ட் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. முதல்ல சஞ்சித கர்மா. இது உங்க மொத்த கர்மாவோட டோட்டல் பேலன்ஸ், பல பிறவிகளா நீங்க சேர்த்து வச்சது. ரெண்டாவது பிராரப்த கர்மா. இது இந்த பிறவில நீங்க அனுபவிச்சு ஆக வேண்டிய ஒரு பகுதி, அதாவது இந்த மாசத்துக்கான EMI மாதிரி. மூணாவது ஆகாமிய கர்மா. இது நீங்க இப்போ இந்த நிமிஷம் செய்யற செயல்களால உருவாகிற புது கர்மா. இன்னைக்கு நீங்க அக்கவுண்ட்ல டெபாசிட் பண்ற பணம் மாதிரி.
இங்க தான் நம்ம கையில ஒரு பெரிய சக்தி இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம தலையெழுத்த, அதாவது பிராரப்த கர்மாவை நம்மால மாத்த முடியாது, அது விதிக்கப்பட்டது. ஆனா இப்போ நாம செய்யற நல்ல செயல்கள், அதாவது நம்ம ஆகாமிய கர்மா, அந்த தலையெழுத்தோட தாக்கத்தை, அதோட பாதிப்பை நிச்சயமா குறைக்க முடியும்.
இந்த அட்டவணையை பாருங்களேன், இன்னும் தெளிவா புரியும். ஒருத்தரோட பிராரப்த கர்மா படி அவருக்கு ஒரு பெரிய விபத்து நடக்கணும்னு இருக்கு. அதோட பாதிப்பு -95%னு வச்சுக்கலாம். ஆனா அவர் தொடர்ந்து நல்ல காரியங்களையே செய்றார். அது அவரோட ஆகாமிய கர்மா. இதனால என்ன ஆகுது? விதிப்படி அந்த விபத்து நடக்குது. ஆனா அதோட தாக்கம் ஒரு சின்ன காயத்தோட வெறும் -50% குறைஞ்சிடுது. பாத்தீங்களா?
நம்ம வீடுகள்ல பெரியவங்க அடிக்கடி சொல்ற ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுன்னு. கரெக்டா இந்த தத்துவத்தை தான் அது சொல்லுது. ஒரு பெரிய ஆபத்து ரொம்ப சின்ன பாதை போட நம்மள விட்டு கடந்து போறது.
இவ்வளவு விஷயங்கள், கர்மா, விதி, மனசுன்னு நம்ம பேசினாலும் நம்ம கையில இருக்கிற உண்மையான சக்தி அது ஒன்னே ஒண்ணுதான்.
நேத்து என்ன நடந்துச்சோ அதை நம்மால மாத்த முடியாது. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிற விதியையும் நம்மால மாத்த முடியாது. ஆனா நம்ம வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி எது தெரியுமா? அது நாம இப்போ இந்த நிமிஷம் செய்யற செயல்கள் மட்டும்தான். நம்ம சக்தி முழுசா நம்ம கையில தான் இருக்கு.
அப்போ கடைசியா ஒரு கேள்வி. உண்மையான சுதந்திரங்கிறது நம்ம மனச அடக்கி கட்டுப்படுத்தி ஜெயிக்கிறதுல இருக்கா, இல்ல அது எப்படி இருக்கோ அப்படியே அதுகிட்ட சரணடைறதுல இருக்கா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.